நிகழாண்டில் நமக்கு நாமே திட்டத்தை செயல்படுத்துவதற்கான நிதி 100 கோடி ரூபாயில் இருந்து 150 கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளிக் கல்வியில் நிகழ்கல்வியாண்டில் 1ஆம் வகுப்பு முதல் +2 வரை பயிலும் 64 லட்சம் மாணவர்களுக்கு வழங்குவதற்காக 4.19 கோடி பாடப்புத்தகங்கள் அச்சிடப்பட்டு மாவட்ட கிடங்குகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இந்த பாடப்புத்தகங்கள் ஜூன் முதல் வாரம் பள்ளிகள் திறக்கப்படும் நாளன்றே மாணவர்களுக்கு விநியோகிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பதுக்கி வைக்கக்கூடாது என்று மொத்த மற்றும் சில்லறை வணிகர்களை மத்திய அரசு எச்சரித்துள்ளது. மேலும் நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் போதிய அளவில் கையிருப்பில் உள்ளது. எனவே புரளிகளை நம்ப வேண்டாம் என்றும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. ஏடிஎம்கள் மூடப்பட வாய்ப்புள்ளதாக சமூக ஊடகங்களில் புரளி பரவிய நிலையில் அந்த தகவலை பாரத ஸ்டேட் வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி உள்ளிட்டவை மறுத்துள்ளன. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் சமூக ஊடகங்களில் பல்வேறு புரளிகளும் இரு நாடுகளின் தாக்குதல்கள் தொடர்பான பொய்யான புகைப்படங்களும் காணொலிகளும் பரப்பப்பட்டு வருகின்றன. இதை நம்ப வேண்டாம் எனவும் இத்தகைய செயலில் யாரும் ஈடுபட வேண்டாம் எனவும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக தமிழக முதலமைச்சர் மு.க. stalin தலைமையில் பேரணி நடைபெறுவதை ஒட்டி இன்று மாலை மெரினாவில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுகிறது. பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிராக தாக்குதல் நடத்தும் இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக தமிழக முதலமைச்சர் மு.க. stalin தலைமையில் இன்று மாலை 5 மணி அளவில் சென்னை மெரினா காமராஜர் சாலையில் டிஜிபி அலுவலகத்தில் இருந்து போர் நினைவு சின்னம் வரை பேரணி நடைபெறுகிறது. இந்த பேரணியில் 25,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதையொட்டி இன்று மாலை 4 மணி முதல் 6 மணி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுகிறது. தமிழகத்தில் அறநிலையத்துறை சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளில் சேர்க்கை பெற மாணவர்களிடையே கடும் போட்டி ஏற்பட்டுள்ளதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் போலீசார் அங்கு சோதனை நடத்தினர். சேப்பாக்கத்தில் செயல்படும் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் மின்னஞ்சல் முகவரிக்கு அடுத்தடுத்து 3 மின்னஞ்சல்கள் வந்தன. அந்த மின்னஞ்சல்கள் பாகிஸ்தான் பெயருடன் தொடங்கும் ஒரு ஜிமெயில் முகவரியிலிருந்து அனுப்பப்பட்டிருந்தன.
அதில் சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் IPL போட்டி நடத்தினால் இரத்த ஆறு ஓடும், ஆபரேஷன் சிந்தூருக்காக சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் வெடிகுண்டு வைப்போம், எங்களது எச்சரிக்கையை மீறி IPL போட்டி நடத்தினால் சேப்பாக்கம் மைதானத்தில் வெடிகுண்டு வெடிக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மின்னஞ்சலை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சங்க நிர்வாகிகள் உடனே சென்னை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து போலீசாரும் வெடிகுண்டு கண்டறியும் பிரிவினரும் மைதானத்தில் விரைந்து சோதனை நடத்தினர். பல மணி நேரம் நடைபெற்ற சோதனையில் அங்கிருந்து எந்த வெடிபொருளும் கண்டெடுக்கப்படவில்லை. இதனால் வதந்தியை பரப்பும் நோக்கத்துடன் அந்த மின்னஞ்சல் வந்திருப்பது போலீசாருக்கு தெரியவந்தது. இது குறித்து திருவல்லிக்கேணி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை வடபழனி ராகவன் காலனியில் திரைப்பட விநியோகஸ்தர் வீட்டில் 40 பவுன் நகை மற்றும் 10 கிலோ வெள்ளிப் பொருட்கள் திருடப்பட்டது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியா பாகிஸ்தான் மோதலின் காரணமாக சென்னையில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருப்பதாக சென்னை பெருநகர காவல் ஆணையர் ஏ. அருண் தெரிவித்துள்ளார். சென்னை அம்பத்தூர் பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் இரட்டிப்பு பணம் தருவதாக கூறி 1.17 கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்குகளில் 7 பேரை கைது செய்துள்ளது காவல்துறை. +2 தேர்வில் தோல்வியடைந்த மாணவ மாணவியர் மற்றும் தேர்வுக்கு வராதவர்கள், +1 வகுப்பில் நிலுவை பாடங்கள் வைத்திருப்பவர்கள் என தனித் தேர்வர்கள் 14ஆம் தேதி முதல் துணைத் தேர்வு எழுத விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் 15.61 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு மையம், முதல்வர் படைப்பகம் மற்றும் நூலகம் கட்டும் பணிகளுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி stalin அடிக்கல் நாட்டினார். மாநிலங்களுக்கு எதிரான மிரட்டல் போக்கை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று, நமது கல்வி நிதியை உடனே வழங்கிட வேண்டும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கடந்த 3 நாட்களில் பாகிஸ்தான் பங்குச் சந்தையில் 82,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 30 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் சூழலில் இந்தியா மீது தாக்குதல் நடத்த துருக்கி ட்ரோன்களை பாகிஸ்தான் பயன்படுத்தியுள்ளது. கடந்த 2 நாட்களாக இந்தியா மீது சுமார் 400 ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த ட்ரோன்கள் அனைத்தும் துருக்கியில் தயாரிக்கப்பட்டவையாகும். துப்பாக்கி வெடிகுண்டுகளை சுமந்து சென்று இலக்கை அழிக்கும் வகையிலான அசிஸ் கார்டு சோங்கர் வகை ட்ரோன்களை பாகிஸ்தானுக்கு துருக்கி வழங்கியுள்ளது. அந்த ட்ரோன்கள் மூலமே இந்தியா மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வருகிறது.
பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் அந்நாட்டு எம்பி தாஹிர் இக்பால் கண்ணீர் விட்டு அழுத காட்சிகள் சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. பயங்கரவாதிகளுக்கு எதிராக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து ட்ரோன்கள், ஏவுகணைகள் மூலம் இந்திய ராணுவ நிலைகளையும் இந்திய எல்லையோர மாநிலங்களையும் குறிவைத்து பாகிஸ்தான் நடத்தும் அனைத்து வித தாக்குதல்களையும் இந்தியா வெற்றிகரமாக முறியடித்து பதிலடி தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் பேசும்போது எம்பி தாகிர் இக்பால் கண்ணீர் விட்டு அழுதார்.